Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி நல்லா தண்ணி சோர்ஸோட ஒரு 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியை தான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோவில். இதில் வந்து ஒரு EB free service, ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அமராவதி பாசனம் இருக்குதுங்க. அமராவதி மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. 3 ஏக்கரில் வந்து உங்களுக்கு வயல் போட்டிருக்கிறாங்க, வேறு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி பற்றி யோசனையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. தண்ணி சோர்ஸ் ஃபுல்லாக இருக்குதுங்க. சுற்றியும் நல்லா செழிப்பான ஏரியா தானுங்க. பக்கத்தில் கரும்பு போட்டிருக்கிறாங்க, நெல் போட்டிருக்கிறாங்க, வெங்காயம் போட்டிருக்கிறாங்க, வாழை இருக்குது. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்துருங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பொன்னாவரம்னு ஒரு ஏரியாங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது பல்லடம் வந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் வேணாலும் வரலாங்க, பொள்ளாச்சி வந்து வேணாலும் வரலாங்க. திருப்பூர்லேருந்து வரோன்னா திருப்பூர்லேருந்து தாராபுரம் வந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பக்கத்தில் இந்த பூமி பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. வீடுகளாக பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணி பார்த்துடலாங்க.